ரிஷபம் ராசிக்காரர்களே, இன்று நான் சொல்லப்போகும் விஷயம் சாதாரண ராசி பலன் அல்ல. இது தினசரி பலன், வார பலன், மாத பலன் என்று சுருக்கமாக முடிந்து போகும் கணிப்பு கிடையாது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்கள் உங்களை சுற்றியிருக்கும் உறவினர்களே பொறாமைப்படும் அளவுக்கு உயரத்தை உங்களுக்கு காட்டப்போகிறது. இவ்வளவு நாட்கள் நம்ம வாழ்க்கை இப்படித்தான் போகும் என்று நீங்கள் நினைத்திருந்த அந்த எண்ணமே இப்போது உடைந்து, அதற்கு பதிலாக இதைவிட பெரிய வாழ்க்கை எனக்கும் இருக்கா என்ற புதிய நம்பிக்கை உங்களுக்குள் உருவாக ஆரம்பிக்கும் காலகட்டம் இது. கடந்த சில மாதங்களாக மனதுக்குள் ஒரு சுமை, பேச முடியாத வலி, வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் ஏக்கம், ஏன் நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படி சிக்கிக்கிட்டே இருக்கு என்ற கேள்வி, இந்த எல்லாமே உங்களை அமைதியாக சிதைத்திருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்காக, உறவுகளுக்காக, பிறருடைய தேவைகளுக்காக உங்கள் ஆசைகளை ஒதுக்கி வைத்திருந்த ரிஷபம் ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள். நீங்கள் செய்த தியாகங்களை யாரும் பெரியதாக மதிக்கவில்லை. நீங்கள் அமைதியாக இருந்ததையே உங்கள் பலவீனமா நினைத்தார்கள். ஆனால் இப்போது அந்த நிலை முழுமையாக மாறப்போகிறது. ஜனவரி மாதத்தின் கடைசி நாட்கள் நெருங்க நெருங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை மெதுவாக ஆனால் ஆழமாக ஆரம்பிக்கிறது. இது ஒரே நாளில் நடக்கும் அதிர்ச்சி இல்லை. ஆனால் ஒரு முறை தொடங்கினால் அதை யாராலும் நிறுத்த முடியாத மாற்றம். குறிப்பாக பண விஷயத்தில், வேலை, தொழில், வருமானம், சேமிப்பு ஆகிய விஷயங்களில் நீண்ட காலமாக நின்றுவ ஓன நிலை உடைந்து நமக்கும் இதெல்லாம் கிடைக்குமா என்று மற்றவர்கள் கேட்கும் சூழ்நிலை உருவாகும். உங்களோடு நெருக்கமாக இருந்த சில உறவினர்கள் கூட வெளியில் சிரித்தாலும் மனதுக்குள் ஒரு பொறாமை, ஒரு எரிச்சல் உணர்வை அனுபவிக்கப் போகிறார்கள். காரணம், நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கிடைக்கும் ஆதரவும் வாய்ப்புகளும். குறிப்பாக இதுவரை உங்களை மதிக்காத ஒருவர் உங்கள் வளர்ச்சியை பார்த்து தானாகவே அணுகி வருவார். நீ இவ்வளவு தூரம் வருவாய் என்று நினைக்கல என்ற வார்த்தை நீங்கள் கேட்கப் போகும் வார்த்தைகளில் ஒன்றாக இருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலமே பொறுமை. ஆனால் அதே பொறுமை சில நேரங்களில் உங்களை தள்ளி போடவும் செய்திருக்கிறது. இப்போது அந்த பொறுமைக்கு பலன் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மனதுக்குள் ஒரு தெளிவு வரும். இனிமேல் யாருக்காகவும் தேவையில்லாத தியாகம் செய்யக்கூடாது, நம்ம வாழ்க்கை நம்ம கையில்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு உறுதி உங்களுக்குள் உருவாகும். அந்த உறுதியே இந்த மாற்றத்தின் முதல் படி. இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கும் சிறிய முடிவுகளே பெரிய கதவுகளை திறக்கப் போகிறது. வேலை மாற்றம் பற்றிய எண்ணம் இருந்தால், தொழில் தொடங்கலாமா என்ற குழப்பம் இருந்தால், அல்லது நீண்ட காலமாக நிறுத்தி வைத்திருந்த ஒரு திட்டம் இருந்தால் அதெல்லாம் மீண்டும் உங்கள் நினைவுக்கு வரும். அதை குறித்து நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கை பாதையை முழுமையாக மாற்றும். இந்த மாற்றத்தை பார்த்து இதுவரை உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்ட உறவினர்களே, நம்ம வாழ்க்கையில் இப்படியொரு முன்னேற்றம் ஏன் இல்லை என்று தங்களுக்குள் கேள்வி கேட்பார்கள். அதுவே அவர்களின் பொறாமையின் ஆரம்பம்.
நீங்கள் அமைதியாக உயர்ந்து போக சிலர் சத்தமில்லாமல் விலகிப் போவார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரப்போகும் உயர்வு வெளிப்படையாக காட்டிக்கொள்ள வேண்டியதில்லை. உங்கள் அமைதியான வெற்றியே போதும். உங்கள் நடைமுறை, உங்கள் பேச்சு, உங்கள் நம்பிக்கை எல்லாமே மாற ஆரம்பிக்கும். இது வெறும் கிரக மாற்றம் மட்டுமல்ல, இது உங்கள் மனநிலையிலும் வாழ்க்கையை பார்க்கும் கோணத்திலும் வரும் ஒரு பெரிய மாற்றம். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் இந்த மாற்றத்தின் முதல் அடையாளங்களை நீங்கள் கண்டிப்பாக உணருவீர்கள். உங்கள் வாழ்க்கை இனி பழைய பாதையில் செல்லாது என்பதற்கான சைகைகள் ஒன்றுக்கு பிறகு ஒன்றாக வரத் தொடங்கும். இந்த மாற்றங்கள் வெளியில் பெரிய சத்தத்தோடு நடக்காது, ஆனால் உங்களுக்குள் ஆழமாக வேரூன்றும். ரிஷபம் ராசிக்காரர்களே, ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு நெருங்கும் இந்த நாட்களில் நீங்கள் யாரோ ஒருவரின் வார்த்தையை கேட்டு பாதிக்கப்பட்டு விடுவீர்கள் என்று நினைக்காதீர்கள். ஏனெனில் இப்போது உங்கள் மனசுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் உருவாக ஆரம்பித்திருக்கும். இதுவரை சிறிய விமர்சனமே உங்களை முழுக்குள் குலுங்க வைத்திருந்தால் இப்போது அதே வார்த்தைகள் உங்களை தொடவும் செய்யாது. நம்ம பாதை இதுதான் என்ற தெளிவு உங்களுக்குள் வலுவாக உருவாகும். அதுதான் மற்றவர்களுக்கு எரிச்சலாக மாறும். குறிப்பாக குடும்பத்திலேயே உங்கள் வளர்ச்சியை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாத சில முகங்களை நீங்கள் காண்பீர்கள். வெளியில் ஆதரவு மாதிரி பேசினாலும் உள்ளுக்குள் ஒப்பிடல், போட்டி, பொறாமை போன்ற உணர்வுகள் அவர்களுக்குள் எழும். ஆனால் இதையெல்லாம் நீங்கள் கவனிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. காரணம், உங்கள் கவனம் முழுக்க உங்கள் வாழ்க்கை, உங்கள் முன்னேற்றம், உங்கள் எதிர்காலம் என்ற ஒரே திசையில் நிலைநிறுத்தப்படும். இந்த காலகட்டத்தில் பணம் சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி அல்லது நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு ஒப்புதல் அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத ஒருவரிடமிருந்து வரும் உதவி உங்கள் வாழ்க்கையில் புதிய ஓட்டத்தை உருவாக்கும். இதுவரை உழைத்தும் பலன் இல்லாமல் நின்று போன விஷயங்கள் திடீரென நகரத் தொடங்கும். அதை பார்த்து இது நமக்கு தான் நடக்குதா என்று நீங்கள் உங்களையே கேட்கும் தருணங்களும் வரும். அந்த நேரத்தில் உங்கள் தன்னம்பிக்கை மெதுவாக ஆனால் உறுதியாக உயரத் தொடங்கும். உங்கள் பேச்சில் ஒரு உறுதி, உங்கள் முடிவுகளில் ஒரு தெளிவு, உங்கள் நடையில் ஒரு மரியாதை உருவாகும். இதை கவனிக்கும் சில உறவினர்கள், இதுவரை உங்களை கட்டுப்படுத்த முயன்றவர்கள், இனிமேல் அதை செய்ய முடியாமல் போவார்கள். நீங்கள் யாரிடமும் சண்டை போட வேண்டியதில்லை. உங்கள் வளர்ச்சியே உங்கள் பதிலாக இருக்கும். இந்த நாட்களில் ஒரு முக்கியமான உண்மை உங்களுக்கு புரியும். எல்லோரும் உங்கள் உயர்வை கொண்டாட மாட்டார்கள். சிலர் மௌனமாகவே விலகுவார்கள். சிலர் தேவையில்லாத ஆலோசனைகள் கொடுப்பார்கள். சிலர் உங்கள் முடிவுகளை கேள்வி கேட்பார்கள். ஆனால் இந்த எல்லாவற்றையும் தாண்டி நீங்கள் உங்களுக்காக நிற்பீர்கள். அதுவே இந்த மாற்றத்தின் மிகப்பெரிய அடையாளம். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் உங்கள் வாழ்க்கையில் நிகழும் இந்த மனநிலை மாற்றம் வரும் மாதங்களில் வெளிப்படையான வெற்றியாக மாறப்போகிறது. இப்போது விதைக்கப்படும் விதைகள் எதிர்காலத்தில் பெரிய மரமாக வளரப்போகிறது. அதை பார்த்து ஒரு காலத்தில் உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்டவர்களே இன்று உங்கள் பேரை மரியாதையுடன் உச்சரிக்கும் நிலை வரும். அந்த நேரத்தில் நீங்கள் திரும்பி பார்த்தால் இந்த மாற்றம் இங்கே இருந்து தான் ஆரம்பிச்சது என்று இந்த நாட்களை நினைவு கூறுவீர்கள். இப்போது ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த மாற்றம் வெளியில் மட்டுமல்ல, உங்கள் உள்ளார்ந்த உறவுகளிலும் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். இதுவரை யாருக்காகவோ உங்கள் உணர்ச்சிகளை அடக்கி வைத்திருந்த நீங்கள் இனிமேல் உங்கள் மனசுக்கு உண்மையாயிருக்க ஆரம்பிப்பீர்கள். இதுதான் சில உறவுகளில் இடைவெளியை உருவாக்கும். ஆனால் அதே நேரத்தில் உண்மையா உங்களை நேசிக்கும் சிலரையே உங்களுக்கு பக்கத்தில் வைத்திருக்கும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் இந்த தேர்வு இயற்கையாகவே நடக்கும். யாரையும் விலக்க வேண்டிய அவசியம் இருக்காது. யார் உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டுமோ அவர்கள் தானாகவே நிலைத்து விடுவார்கள். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கும் ஒரு நேர்மையான முடிவு, குறிப்பாக குடும்பம் அல்லது நெருங்கிய உறவுகளை பற்றிய ஒரு முடிவு, நீண்ட காலமாக உங்கள் மனதில் இருந்த குழப்பத்தை முழுமையாக நீக்கிவிடும். அதனால் உங்கள் மனம் லேசாகும், தூக்கம் சீராகும், தேவையில்லாத பயம், சந்தேகம் போன்றவை மெதுவாக குறைய தொடங்கும். இதை கவனிக்கும் உங்கள் சுற்றத்தார் இவங்க ரொம்ப மாறிட்டாங்க என்று பேச ஆரம்பிப்பார்கள். அந்த மாற்றம் நல்லதா கெட்டதா என்று அவர்கள் தீர்மானிக்க முடியாமல் குழம்புவார்கள். காரணம், நீங்கள் இனிமேல் எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சி செய்ய மாட்டீர்கள். உங்களுடைய நேரம், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய சக்தி இதெல்லாம் மதிப்புள்ளவை என்பதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். இந்த உணர்வே உங்களை உயர்த்தும் சக்தியாக மாறும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது வேலை சம்பந்தமானதாக இருக்கலாம், தொழில் சம்பந்தமானதாக இருக்கலாம், அல்லது உங்கள் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும் ஒரு சந்தர்ப்பமாக இருக்கலாம். ஆரம்பத்தில் அது பெரியதாக தெரியாது. ஆனால் அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அதுவே எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முக்கிய திருப்பமாக மாறும். அதனால் சிறிய வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். குறிப்பாக ஜனவரி மாதத்தின் கடைசி வாரத்தில் வரும் ஒரு தகவல், ஒரு அழைப்பு அல்லது ஒரு சந்திப்பு உங்கள் வாழ்க்கையில் புதிய பாதையை திறக்கும். அதை பார்த்து உங்களுக்கே தெரியாமல் ஒரு தைரியம் உங்களுக்குள் பிறக்கும். அந்த தைரியமே இதுவரை உங்களை கட்டுப்படுத்திய பயங்களை உடைக்கும். இந்த மாற்றத்தை வெளியில் காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அமைதியாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் உங்கள் பாதையில் நடக்க ஆரம்பிப்பீர்கள். ஆனால் அந்த அமைதியான நடைதான் சில உறவினர்களின் மனதில் பொறாமையை உருவாக்கும். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்தை வெளியில் பேசாமல் உள்ளுக்குள் ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிப்பார்கள். இவன் இவள் நம்மை விட முன்னே போயிட்டாங்க என்ற உணர்வு அவர்களை அமைதியில்லாமல் செய்யும். அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய சமநிலை உருவாகும். பணம், உறவு, மனநிலை, எதிர்காலம் அனைத்தையும் நீங்கள் சமமாக பார்க்க ஆரம்பிப்பீர்கள். இந்த சமநிலையே வரும் காலங்களில் உங்களை இன்னும் பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது. இந்த இடத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களே, ஒரு முக்கியமான உண்மை தெளிவாக சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றம் வெறும் வெளிப்படையான வெற்றி மட்டுமல்ல, அது உங்களை சுற்றியிருந்த சில மறைமுக தடைகளையும் மெதுவாக அகற்றும். இதுவரை காரணமே தெரியாமல் சில விஷயங்கள் தடைப்பட்டு நின்றது போல் இருந்தால், சில முயற்சிகள் கடைசி நிமிடத்தில் கைவிடப்பட்டிருந்தால், அதன் பின்னால் இருந்த காரணங்கள் இப்போது ஒன்றொன்றாக வெளிச்சத்திற்கு வரும். சிலர் அறிந்தும் அறியாமலும் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்திருக்கலாம்.
சில நேரங்களில் உங்கள் நல்ல மனதையே சிலர் தவறாக பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் இப்போது அந்த சக்திகள் உங்களிடமிருந்து விலக ஆரம்பிக்கும். நீங்கள் அமைதியாக இருக்க உங்கள் வாழ்க்கை தானாகவே சரியான பாதையை திரும்பும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருவித தனிமையை உணரலாம். ஆனால் அது வேதனை தரும் தனிமை அல்ல, அது உங்களை வலுப்படுத்தும் தனிமை. அந்த தனிமையில்தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் இலக்குகளை, உங்கள் எதிர்காலத்தை ஆழமாக சிந்திப்பீர்கள். இதுவரை மற்றவர்களின் கருத்துக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருந்த நீங்கள் இனிமேல் உங்கள் உள்ளுரல் சொல்வதையே அதிகமாக கேட்பீர்கள். அதுதான் உங்களை சரியான முடிவுகளுக்கு அழைத்துச் செல்லும். குறிப்பாக பண விஷயங்களில் ஒரு பெரிய தெளிவு வரும். செலவு, சேமிப்பு, முதலீடு, வருமானம் இதெல்லாம் குறித்து நீங்கள் எடுக்கும் ஒரு கட்டுப்பாடு உங்கள் வாழ்க்கையில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். இதை பார்த்து இவன் இவள் ரொம்ப புத்திசாலியா மாறிட்டாங்க என்று சில உறவினர்கள் பேச ஆரம்பிப்பார்கள். அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் உணர்வு பாராட்டா அல்லது பொறாமையா என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆனால் அதனால் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீர்கள். இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வரலாம். அது கடன் சம்பந்தமானதாக இருக்கலாம். நீண்ட காலமாக சிக்கிய ஒரு விஷயம் தீர்வுக்கு வரலாம். அல்லது ஒரு சட்டபூர்வ விஷயத்தில் சாதகமான மாற்றம் ஏற்படலாம். அந்த செய்தி உங்கள் மனசுக்கு ஒரு பெரிய நிம்மதியை தரும். அதே நேரத்தில் உங்கள் உடல் நிலையும் மெதுவாக மேம்படும். மன அழுத்தம் குறைய முகத்தில் ஒரு தெளிவு, நடையில் ஒரு உறுதி வெளிப்படும். இந்த மாற்றங்களை கவனிக்கும் உங்கள் சுற்றத்தார், குறிப்பாக நெருங்கிய உறவினர்கள், உங்களை ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிப்பார்கள். இதுவரை உங்களை உதவி கேட்கக்கூடிய ஒருவராக பார்த்தவர்கள் இனிமேல் உங்களிடம் ஆலோசனை கேட்க ஆரம்பிப்பார்கள். அந்த மாற்றம்தான் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்பதற்கான ஒரு பெரிய சாட்சி. இந்த கட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் இன்னும் ஆழமான நிலைக்கு செல்ல ஆரம்பிக்கும். இது வெறும் வெளிப்படையான வளர்ச்சி அல்ல. உங்கள் சுயமரியாதை, உங்கள் தன்னிலை, உங்கள் மதிப்பு எல்லாமே புதிய உயரத்திற்கு செல்லும் காலம். இதுவரை சில இடங்களில் நீங்கள் உங்களை குறைத்து பேசிக் கொண்டிருந்தால், நமக்கு இது செட் ஆகுமா என்று சந்தேகப்பட்டிருந்தால், இப்போது அந்த எண்ணங்கள் தானாகவே மறைந்துவிடும். உங்கள் அனுபவங்களே உங்களுக்கு ஆசிரியராக மாறும். நீங்கள் கடந்து வந்த பாதையை நினைத்து பார்த்தால், இதெல்லாம் தாண்டி வந்திருக்கேன் என்றால் இனிமேல் எதுவும் முடியாதது இல்லை என்ற உறுதி உங்களுக்குள் வலுவாக பதியும். அந்த உறுதியே உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். குறிப்பாக உறவினர்கள் மத்தியில் உங்கள் வார்த்தைகளுக்கு ஒரு எடை உருவாகும். இதுவரை நீங்கள் சொன்ன ஆலோசனைகள் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தால், இப்போது அதே ஆலோசனைகளை அவர்கள் கவனமாக கேட்பார்கள். அந்த மாற்றத்தை நீங்கள் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக ஏற்றுக்கொள்வீர்கள். இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சந்திப்பு நடக்கலாம். அது ஒரு அனுபவமுள்ள மனிதராக இருக்கலாம்.
அல்லது உங்கள் எதிர்காலத்திற்கு வழிகாட்டும் ஒரு நபராக இருக்கலாம். அந்த சந்திப்பு சாதாரணமாக தோன்றினாலும் அதன் தாக்கம் நீண்ட காலம் இருக்கும். உங்கள் சிந்தனை வட்டம் விரிவடையும். நீங்கள் பார்க்காத கோணங்களிலிருந்து வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிப்பீர்கள். இதன் விளைவாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் இன்னும் முதிர்ச்சியுடன் இருக்கும். இதை பார்த்து சில உறவினர்கள், குறிப்பாக உங்களை விட குறைவாக உழைத்தவர்கள், உள்ளுக்குள் ஒரு ஒப்பீட்டை ஆரம்பிப்பார்கள். இவங்க வாழ்க்கை இப்படி மாறிடுச்சே என்ற எண்ணம் அவர்களை அமைதியில்லாமல் செய்யும். ஆனால் அந்த பொறாமை உங்களுக்கு தீங்கு செய்யாது, மாறாக அது உங்கள் உயர்வின் அடையாளமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் எல்லைகளை தெளிவாக வரையறுக்க ஆரம்பிப்பீர்கள். யாருக்கு எவ்வளவு முக்கியத்துவம், யாருக்கு எவ்வளவு நேரம் எங்கே இல்லை சொல்ல வேண்டும் என்பதெல்லாம் உங்களுக்கே தெரிய வரும். இந்த எல்லைகள் தான் உங்களை பாதுகாக்கும் கவசமாக மாறும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு நெருங்க நெருங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை நிரம்பி வழியும். எதிர்காலத்தை நினைத்து பயப்படும் மனநிலை குறைந்து, என்ன வந்தாலும் நான் சமாளிப்பேன் என்ற தைரியம் உருவாகும். அந்த தைரியமே உங்களை இதுவரை பின்தள்ளி வைத்திருந்த எல்லா சங்கிலிகளையும் மெதுவாக உடைக்க ஆரம்பிக்கும். இப்போது ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த மாற்றத்தின் விளைவுகள் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும் கட்டத்திற்கு நீங்கள் வந்துவிட்டீர்கள். இதுவரை உள்ளுக்குள் மட்டும் உணரப்பட்ட நம்பிக்கை, உறுதி, தெளிவு எல்லாம் இப்போது செயல்களாக மாறும். உங்கள் தினசரி நடைமுறையில் கூட ஒரு ஒழுங்கு, ஒரு கட்டுப்பாடு உருவாகும். காலை எழுந்து நாளை தொடங்கும் விதம், வேலை செய்யும் முறை, பிறருடன் பேசும் விதம் எல்லாமே மாறியிருக்கும். இந்த மாற்றத்தை பார்த்து உங்களை தினமும் சந்திக்கும் நபர்களே, நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிட்டீங்க என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த வார்த்தைகள் உங்களுக்கு பெருமையாக தோன்றாது, மாறாக நீங்கள் இதுவரை தேடிய அமைதியை அடைந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கிடைக்கலாம். அது வேலையிடத்தில் ஒரு உயர்வு, தொழிலில் ஒரு புதிய பொறுப்பு அல்லது குடும்பத்தில் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய நிலையாக இருக்கலாம். ஆரம்பத்தில் அந்த பொறுப்பு சுமையாக தோன்றினாலும் அதை நீங்கள் சமாளிக்கும் விதம் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தும். அதுவே உங்கள் மதிப்பை இன்னும் உயர்த்தும். குறிப்பாக ஜனவரி மாதத்தின் கடைசி நாட்களில் நீங்கள் எடுக்கும் ஒரு தெளிவான முடிவு பலரின் கவனத்தை உங்களிடம் திருப்பும். இதை பார்த்து சில உறவினர்கள் வெளியில் பாராட்டுவது போல பேசினாலும் உள்ளுக்குள் இவங்க இவ்வளவு தூரம் போயிட்டாங்க என்ற உணர்வோடு ஒப்பிட ஆரம்பிப்பார்கள். அந்த ஒப்பீடே அவர்களின் பொறாமையாக மாறும். ஆனால் நீங்கள் அந்த பொறாமையில் சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள். காரணம், உங்கள் கவனம் முழுக்க உங்கள் இலக்கு, உங்கள் வளர்ச்சி, உங்கள் எதிர்காலம் என்ற ஒரே திசையில் இருக்கும். இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறிய கொண்டாட்டம் நிகழலாம். அது ஒரு வெற்றியின் கொண்டாட்டமாக இருக்கலாம், அல்லது நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் நிறைவேறியதற்கான மகிழ்ச்சியாக இருக்கலாம். அந்த மகிழ்ச்சி உங்கள் முகத்தில் மட்டுமல்ல, உங்கள் மனதிலும் வெளிப்படும். இதை கவனிக்கும் உங்கள் சுற்றத்தார் உங்களிடமிருந்து ஒரு நேர்மறை ஆற்றலை உணர்வார்கள். அதே நேரத்தில் உங்களை குறைத்து மதித்த சிலருக்கு அந்த ஒளி கண்களை சுடும் அளவுக்கு இருக்கும். இந்த கட்டத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றியது வெளிப்புற சூழ்நிலை அல்ல, நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டதுதான். அந்த உணர்வே இனிமேல் எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் நீங்கள் பின்னடைவதில்லை என்ற நம்பிக்கையை உங்களுக்குள் உறுதியாக பதியச் செய்யும். ரிஷபம் ராசிக்காரர்களே, நீங்கள் திரும்பி பார்த்தால் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு அமைதியாக ஆனால் ஆழமாக மாறியிருக்கிறது என்பதை கண்டிப்பாக உணர்வீர்கள். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு முன் தொடங்கிய இந்த மாற்றம் உங்களை ஒரு புதிய அடையாளத்துடன் உலகுக்கு அறிமுகப்படுத்தும். இதுவரை நீங்கள் பிறரின் எதிர்பார்ப்புகளுக்குள் வாழ்ந்திருந்தால் இப்போது நீங்கள் உங்கள் விதிமுறைகளில் வாழ ஆரம்பிப்பீர்கள். அந்த சுதந்திர உணர்வே உங்கள் முகத்தில் ஒரு தனி ஒளியாக தெரியும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் குறைவாக இருந்தாலும் அதில் இருக்கும் நம்பிக்கை, அனுபவம், உறுதியெல்லாம் கேட்பவர்களை யோசிக்க வைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் கடந்த காலத்தை வெறுப்போடு நினைக்க மாட்டீர்கள். மாறாக அந்த எல்லா வலிகளும் இன்றைய என்னை உருவாக்கத்தான் என்ற புரிதல் உங்களுக்குள் உருவாகும். அந்த புரிதலே உங்களை இன்னும் கருணையுடன் ஆனால் பலவீனமில்லாமல் மாற்றும். இதை பார்த்து உங்களை அறிந்த உறவினர்கள், குறிப்பாக உங்கள் வாழ்க்கையை நெருக்கமாக பார்த்தவர்கள், உள்ளுக்குள் ஒரு கலவையான உணர்வை அனுபவிப்பார்கள். பெருமையும் பொறாமையும் ஒன்றாக கலந்த உணர்வு. சிலர் உண்மையாகவே உங்கள் வெற்றியை மனதார பாராட்டுவார்கள். சிலர் அமைதியாக விலகுவார்கள். அந்த விலகலே உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சுத்திகரிப்பு. இந்த நாட்களில் நீங்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுப்பீர்கள். அது உங்கள் எதிர்கால பாதையை உறுதியாக நிர்ணயிக்கும் முடிவு. அந்த முடிவை எடுக்கும்போது நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். ஏனெனில் இப்போது நீங்கள் உங்களை நம்புகிறீர்கள். அந்த நம்பிக்கைதான் உங்கள் மிகப்பெரிய செல்வம். ஜனவரி முப்பத்தி ஒன்று ஒரு முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். அந்த தேதிக்கு முன் நீங்கள் அடைந்த மனநிலை, தெளிவு, தைரியம் எல்லாம் வரும் மாதங்களில் வெளிப்படையான வெற்றியாக மாறும். உங்கள் வாழ்க்கையை பார்த்து ஒரு காலத்தில் உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்ட உறவினர்களே இன்று உங்களை ஒரு எடுத்துக்காட்டாக பேச ஆரம்பிப்பார்கள். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் யாரிடமும் உங்கள் வெற்றியை நிரூபிக்க வேண்டிய அவசியம் உணரமாட்டீர்கள். காரணம், உங்கள் உள்ளுக்குள் இருக்கும் அமைதி உங்கள் வளர்ச்சியின் மிகப்பெரிய சாட்சி. ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த இடத்தில் உங்கள் வாழ்க்கையின் இன்னொரு அடுக்கு திறக்கப்பட ஆரம்பிக்கிறது. இதுவரை நீங்கள் வெளியில் அடைந்த மாற்றங்களை பற்றி பேசினோம். ஆனால் இப்போது அந்த மாற்றங்கள் உங்கள் ஆன்மீகமும் உள்ளுணர்வும் எவ்வளவு வலுப்படுத்தி இருக்கிறது என்பதை உணர வேண்டிய கட்டம் இது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு பிறகு கூட இந்த தாக்கம் தொடரும். ஆனால் அதன் விதை இந்த நாட்களில்தான் விதைக்கப்படுகிறது. நீங்கள் இனிமேல் எந்த முடிவையும் அவசரமாக எடுக்க மாட்டீர்கள். அதே நேரத்தில் தயக்கத்திலும் சிக்கிக் கொள்ள மாட்டீர்கள். உங்கள் உள்ளுணர்வு சொல்வதை நம்பும் ஒரு நிலை உருவாகும். இதுதான் உங்களை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் கொண்டு செல்வது. இந்த காலகட்டத்தில் சில கனவுகள், சில சின்ன சின்ன சைகைகள் அல்லது திடீரென மனசுக்குள் வரும் எண்ணங்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் யாரிடமும் சொல்லாமல் அமைதியாக கவனிப்பீர்கள். ஆனால் அதுவே உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும் கண்ணாடியாக மாறும். இதை வெளியில் யாரும் பார்க்க முடியாது. ஆனால் அதன் விளைவு மட்டும் வெளிப்படையாக தெரியும். பணம், மரியாதை, மதிப்பு இந்த மூன்றிலும் ஒரு சமநிலை உங்களுக்குள் உருவாகும். இதை பார்த்து சில உறவினர்கள் இவங்க லக்கு தான் என்று சொல்லி தங்களை சமாதானப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், இது அதிர்ஷ்டம் மட்டுமில்லை, இது நீண்ட காலமாக நீங்கள் கடந்து வந்த பொறுமை, வலி, அமைதி, உழைப்பு எல்லாவற்றின் கூட்டு பலன். இந்த உணர்வு உங்களை அகந்தையாக்காது, மாறாக இன்னும் பணிவுடனும் உறுதியுடனும் மாற்றும். இந்த கட்டத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தெளிவாக முடிவு செய்வீர்கள். இனிமேல் யாரையும் பார்த்து உங்கள் மதிப்பை அளவிட மாட்டீர்கள். உங்கள் முன்னேற்றம், உங்கள் பயணம், உங்கள் நேரம் இதெல்லாம் புனிதமானவை என்ற புரிதல் உங்களுக்குள் ஆழமாக பதியும். அந்த புரிதலே உங்களை வெளிப்புற பொறாமைகளிலிருந்து பாதுகாக்கும். சிலர் உங்கள் வளர்ச்சியை பார்த்து நெருங்க முயற்சிப்பார்கள், சிலர் மறைமுகமாக உங்களை இழுக்க முயற்சிப்பார்கள். ஆனால் இப்போது நீங்கள் எவரை உங்கள் வாழ்க்கைக்கு அனுமதிக்க வேண்டும், எவரை தூரத்தில் வைத்திருக்க வேண்டும் என்பதை தெளிவாக அறிந்திருப்பீர்கள். இந்த தெளிவுதான் உங்கள் வாழ்க்கையின் புதிய அதிகாரம். இங்கேயே ஒரு விஷயம் உறுதியாக சொல்லலாம். நீங்கள் இனிமேல் பழைய ரிஷபம் ராசிக்காரர் இல்லை. நீங்கள் வளர்ந்து விழிப்புணர்வுடன் உங்கள் மதிப்பை உணரும் ஒரு புதிய மனிதராக மாறிவிட்டீர்கள். இந்த கட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை ஒரு நிலையான ஓட்டத்தை அடைய ஆரம்பிக்கும். இதுவரை ஏற்ற இறக்கங்களாக இருந்த மனநிலை இப்போது சமநிலையாக மாறும். பெரிய சந்தோஷம் வந்தாலும் அதில் மிதப்பதில்லை, சிறிய தடைகள் வந்தாலும் அதில் உடைந்து போவதில்லை. இந்த மன உறுதியே உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும் மிகப்பெரிய சக்தி. இதை கவனிக்கும் உங்கள் சுற்றத்தார், குறிப்பாக குடும்பத்தினர், உங்களை இனிமேல் ஒரு ஆதரவு தூணாக பார்க்க ஆரம்பிப்பார்கள். இதுவரை நீங்கள் உதவி தேடியவராக இருந்தால் இப்போது மற்றவர்களுக்கு வழிகாட்டும் நிலைக்கு வருவீர்கள். இந்த மாற்றம் ஒரு பொறுப்பையும் உங்கள் மேல் கொண்டு வரும். ஆனால் அந்த பொறுப்பை நீங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வீர்கள். இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் சில பழைய கணக்குகள் முடிவுக்கு வரும். நீண்ட காலமாக மனசிலிருந்த ஒரு வருத்தம், ஒரு குற்ற உணர்வு அல்லது யாரோ ஒருவர் மீது வைத்திருந்த ஒரு சுமை இப்போது தானாகவே கரைந்து போகும். மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்தில் மன்னிப்பு கேட்பீர்கள், விடுவிக்க வேண்டிய இடத்தில் விடுவிப்பீர்கள். இந்த விடுதலையே உங்களுக்கு ஒரு புதிய சக்தியை தரும். இதை பார்த்து உங்களை புரிந்து கொள்ளாத சில உறவினர்கள் கூட, இவங்க மனசு ரொம்ப பெரியதா மாறிட்டுச்சு என்று பேசுவார்கள். ஆனால் அந்த மனப்பெருமை பலவீனத்திலிருந்து வரவில்லை, அது முழுமையான புரிதலில் இருந்து வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பழக்கம் உருவாகலாம். அது உங்கள் உடல் நலத்துக்காக இருக்கலாம், மன அமைதிக்காக இருக்கலாம், அல்லது உங்கள் அறிவை வளர்க்கும் ஒரு விஷயமாக இருக்கலாம். அந்த பழக்கம் ஆரம்பத்தில் சிறியதாக தோன்றினாலும் எதிர்காலத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இதை நீங்கள் யாருக்கும் காட்ட வேண்டிய அவசியம் உணரமாட்டீர்கள், அது உங்களுக்காகவே இருக்கும். இதை வெளியில் பார்க்கும் சிலர், இவங்க ரொம்ப டிசிப்ளினாக மாறிட்டாங்க என்று சொல்லுவார்கள். அந்த டிசிப்ளினே உங்கள் வாழ்க்கையை நிலையான உயரத்திற்கு கொண்டு செல்லும் அடித்தளம். இந்த கட்டத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை உறுதியாக உணர்வீர்கள். உங்கள் வளர்ச்சி யாருடைய வீழ்ச்சியிலும் அடிப்படையல்ல. நீங்கள் மேலே போவது யாரையாவது தாழ்த்துவதற்காக அல்ல. அந்த சுத்தமான எண்ணமே உங்கள் வெற்றியை நீண்ட காலம் நிலைத்திருக்கச் செய்யும். இந்த கட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை ஒரு தெளிவான திசையை பிடித்துவிட்டது என்பதை கண்ணியமாக உணர்வீர்கள். இதுவரை என்ன ஆகுமோ என்ற குழப்பத்தில் எடுத்த முடிவுகள் இப்போது எது சரி என்ற நம்பிக்கையோடு எடுக்கப்படும்.
அந்த மாற்றம் உங்களை உள்ளுக்குள் ஒரு தலைவராக மாற்றும். நீங்கள் பெரிய கூட்டத்துக்கு முன் பேச வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நீங்கள் பேசும் சில வார்த்தைகளே மற்றவர்களின் மனதில் ஆழமாக பதியும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பொறுப்பு நிரந்தரமாகிவிடும். அது வேலை சார்ந்ததாக இருக்கலாம், குடும்பத்தில் உங்கள் பங்கு உறுதியாக மாறலாம், அல்லது சமூகத்தில் உங்கள் பெயர் மெதுவாக அறியப்பட ஆரம்பிக்கலாம். அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் விதம் இவங்க இதுக்கு தான் பிறந்தாங்க என்று சிலரை சொல்ல வைக்கும். இதை பார்த்து உங்களை நெருக்கமாக அறிந்த சில உறவினர்கள் வெளியில் பெருமையாக பேசினாலும் உள்ளுக்குள் ஒரு ஒப்பீட்டை செய்யாமல் இருக்க முடியாது. அந்த ஒப்பீடே அவர்களின் பொறாமையின் கடைசி வடிவமாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் அந்த உணர்வுகளை கவனிக்க கூட நேரம் இல்லாமல் உங்கள் பயணத்தில் முழுமையாக மூழ்கியிருப்பீர்கள். இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவு ஏற்படும். இனிமேல் யாரிடமும் உங்கள் வெற்றியை விளக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் யார், எங்கே நிற்கிறீர்கள், எங்கே போகிறீர்கள் என்பதெல்லாம் உங்கள் செயல்களே சொல்லும். இந்த உணர்வு உங்களை அமைதியாகவும் உறுதியாகவும் வைத்திருக்கும். இந்த கட்டத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை மனதார ஏற்றுக்கொள்வீர்கள். சில உறவுகள் காலத்தோடு மாறும். சிலர் உங்கள் பாதையில் வருவார்கள், சிலர் விலகுவார்கள். அதில் எந்த துயரமும் இல்லை. அது வாழ்க்கையின் இயல்பு. அந்த இயல்பை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமே உங்களை இன்னும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த நிலையில் நீங்கள் கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்பட மாட்டீர்கள், எதிர்காலத்தை நினைத்து பயப்பட மாட்டீர்கள். இப்போது இருக்கும் தருணத்தை முழுமையாக வாழ ஆரம்பிப்பீர்கள். அந்த முழுமையே உங்கள் வாழ்க்கையின் உண்மையான வெற்றியாக மாறும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.